என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்தே இந்த பிரித்யங்கரா உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். ஒரு அவசர செய்தியினை உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இந்த பதிவானது உன் கண்களில் படும். உன் கண்ணில் படாமல் நான் செல்ல மாட்டேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு நான் கொண்டு வந்தது அவசர செய்தியாக இருக்கும் பொழுது நான் எப்படி உன் கண்ணில் படாமல் இருப்பேன்? என் பிள்ளையே, என்னுடைய குழந்தைக்கு இந்த விஷயத்தை இன்றே இந்த பிரித்யங்கரா தெரிவித்து விட வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை, நீ மாட்டிக்கொண்ட ஒரு பிரச்சனை, நீ சிக்கி தவித்த ஒரு பிரச்சனை இன்று உனக்கு முடிவிற்கு வருகின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் ஆசிகளையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசிகளையும் உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளையும் இன்று என் பிள்ளை நீ நல்லபடியாக பெற்றுக்கொண்டாய். எந்த விதமான சந்தேகங்களும் இல்லாமல் நீ ஆசைப்பட்டதை அவர்களிடத்திலிருந்து பெறுவதற்கான வாக்குறுதிகளை பெற்றுவிட்டாய். அதனால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இனி நடக்கப் போவது என்னவென்பதனை இந்த பிரித்யங்கரா தெளிவாக தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையானது உன்னை பலவிதமான சூழ்ச்சிகளில் சிக்க வைத்ததோடு மட்டுமல்லாமல் உன்னை மிக பெரிய பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்து ஆட்டி படைத்தது. நம்மால் இனிமேல் இதிலிருந்து மீண்டு வரவே முடியாது என்ற சூழ்நிலைகளை உனக்கு கொடுத்தது. அப்படி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை, நீ இதிலிருந்து நம்மால் எப்படி வெளிவர முடியும், இனிமேல் இந்த வாழ்க்கையை நம்மால் எப்படி மீட்டெடுக்க முடியும் என்று கண்ணீர் வடித்தாய். என் குழந்தையின் கண்ணீரை கண்ட பொழுதெல்லாம் இந்த பிரித்யங்கராவினுடைய மனது அத்தனை துடிதுடித்தது. இந்த பிரித்யங்கரா எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்தவர்களை விட்டு வைத்தது கிடையாது. யாரையும் கெடுதல் செய்ய நான் விட்டதும் கிடையாது. அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் முதலில் மறந்துவிடு. இன்று உனக்கு அத்தனை பேரின் ஆசிகளும் கிடைக்கப் பெற்று நல்ல நிலையில் நீ வாழப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது.
எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சோதனைகளை கொடுத்த பொழுது, நீ கண்ணீர் வடிக்கின்ற நிலைக்கு வந்த பொழுதெல்லாம் உதவ யாரும் வரவில்லை. இப்பொழுது எல்லா தெய்வங்களும் ஆசீர்வதிக்கிறார்கள் என்றால் அது என் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்குமா என்று என் பிள்ளை நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய யோசனைகள் நியாயமானது. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உண்மையானது. என்ன வேண்டும் என்றாலும் உன் வாழ்க்கையில் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு என்ன சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் தர வேண்டுமோ அந்த சூழ்நிலைகளை நான் உனக்கு நிச்சயமாக உருவாக்கி தருகின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்கள், வேதனைகள் வாழ்க்கைக்கு அதிகப்படியான துன்பத்தை கொடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் எந்த ஒரு பிள்ளை தனித்து நின்று தன்னுடைய மனசாட்சி சொல்படி கேட்டு நீ நல்லபடியாக எதிர்த்து நிற்கின்றாயோ அந்த பிள்ளை நிச்சயமாக வாழ்க்கையில் பிழைத்து கொள்ளும். அடுத்தவர்களுக்கு பயந்தோ, அடுத்தவர்களின் வாக்கினை கேட்டு தேவையில்லாமல் பதற்றமடைந்தோ இந்த வாழ்க்கையை தொலைக்க நினைக்கின்றவர்கள் ஒரு நாளும் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதித்து விட மாட்டார்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்தும் தன்னை மீட்டு கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை ஒருவருக்குள் இருக்க வேண்டும். அதுபோன்ற நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தான் இந்த பிரித்யங்கராவும் உடன் இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, அம்மா நீண்ட நேரமாக உன்னோடு பேச நின்று கொண்டிருப்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுத்திருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை தீய சக்திகளும் ஒழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததோ அத்தனை பிரச்சனைகளும் முடியப் போகின்றது. இது நாள் வரையிலும் என் பிள்ளை எதற்காக மனதிற்குள் கஷ்டத்தை மட்டும் தூக்கி சுமந்து கொண்டிருந்தாயோ அந்த கஷ்டங்கள் உனக்குள் இருந்து நீங்கும் வரை நிச்சயமாக இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் அதிகமாகத்தான் இருக்கும். இதற்கு மேலும் உனக்கு வேதனையை கொடுக்க நான் விரும்பவில்லை. இதற்கு மேலும் உனக்கு சோதனைகளை கொடுக்க நான் எண்ணவில்லை. உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் உன் வாழ்க்கையை உன் கைகளில் தருவதாக மட்டுமே இருக்க வேண்டும்.
எந்த நேரத்திலும் அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்தாமல், அடுத்தவர்களின் கண்ணீருக்கு நாம் காரணமாகாமல் இருக்க வேண்டும். இதை எதற்கு இந்த பிரித்யங்கரா அடிக்கடி சொல்கின்றாள் என்று யோசிக்கலாம். நாம் யார் மனதை காயப்படுத்தினோம்? யாரை கண்ணீர் சிந்த வைத்தோம்? நம்மை தானே எல்லோரும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் பிள்ளை நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னை அறியாமலேயே இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்துவிடும். உன்னை உணராமலேயே சில நாட்களில் இது போன்ற தவறுகளை நீ செய்து விடுவாய். சில விஷயங்கள் இப்படி செய்யும் பொழுது உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியாத நிலை உனக்கு வந்துவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது உனக்கானது அல்ல என்று நீ நினைக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்கள். இந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானது அல்ல. இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற நன்மைகள் மட்டும்தான் உனக்கானது என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்றவர்களின் பார்வை உன் மீது விழும்பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அதனை சிந்திப்பார்கள். என் பிள்ளை, அப்படி ஒவ்வொருவரும் அவரவர்கள் மனதிற்கு ஏற்ற முடிவுகளை எடுப்பதற்கு நீ ஒருபொழுதும் பொறுப்பாக முடியாது. அதே நேரத்தில் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் உனக்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு இந்த வாழ்க்கை என்ன தர நினைக்கின்றதோ அதைத்தான் கொடுக்கும். அதை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது உன் மனது அதை எப்படி ஏற்றுக்கொள்ள துடிக்கின்றதோ அப்படி பெற்றுக்கொள். காரணம் இல்லாமல் எல்லா பிரச்சனைகளையும் உன் தலையில் போட்டு தூக்கி சுமந்து கொண்டு திரியாதே. இந்த பிரித்யங்கரா சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, அம்மா உனக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு முழுமையாக இருக்கின்றது. நீ எந்த தெய்வத்தை அழைத்தாலும் அந்த தெய்வம் உனக்கு ஓடோடி வந்து உதவி செய்ய காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, எப்பொழுதும் எந்த விஷயத்தை செய்வதற்கும் தயக்கம் காட்டாதே. என்ன நடந்தாலும் அதற்காக நீ பதறாதே. எவ்வளவு பிரச்சனைகள் சோதனைகள் வந்தாலும் உனக்கு தெய்வம் உடனிருந்து அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ முதலில் நம்பு. உன்னுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
இந்த பலன்கள் உன் வாழ்க்கையை உயர வைக்கும். நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் உனக்கு தீர்வு கொடுக்கும். தைரியமாக எதிர்த்து நிற்க துணிந்து விட்டால் உன் முன்னால் வருகின்ற எல்லா பிரச்சனைகளுமே உனக்கு சிறியதாகத்தான் தோன்றும். அதைத்தான் இந்த பிரித்யங்கரா உன்னிடத்தில் மேலும் மேலும் எடுத்துச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி வருகின்ற மனிதர்களினுடைய எண்ணங்களுக்கு ஒருபொழுதும் நீ பொறுப்பாக முடியாது. அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு நீ பொறுப்பு கிடையாது. அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலைகளுக்கும் அவர்களும் காரணம் கிடையாது என்பதனை தெரிந்து கொண்டு எதை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை மட்டும் ஏற்றுக்கொண்டு, எதை விட்டு விலகிச் சென்று நீ தைரியமாக இருக்க வேண்டுமோ அதை விட்டு விலகிச் சென்று இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள மட்டும் நீ துணிந்து விட்டால் போதும். இந்த பிரித்யங்கரா யார் என்பது இனி உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். துணிந்து நிற்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த பிரித்யங்கரா துணிச்சலை மேலும் அதிகரித்து கொடுப்பேன். உனக்கு நிச்சயமாக வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை காண்பித்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.